எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து மன்னார்குடி ஜிஹெச்சில் தான் இருக்கிறோம். என் தங்கச்சி சரண்யாக்கு வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாவது குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க போகிறாங்க. இப்போ வந்து தேட்டருக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. மன்னார்குடி ஜிஹெச்சில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இனியபுரம் இங்கே பாரு, இங்கே பாரு, பப்ளு நாராம் பாரு. இனியமுதன் வீட்டுக்கு வந்து குட்டி பாப்பாவும் தம்பியும் வர போகிறாங்க. இன்னைக்கு ஜாலி தானே? அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? ஆ? என்ன வாங்கி கொடுப்ப அம்மாவுக்கு? சாக்லேட்டா ஃபைவ் ஸ்டாரா? ஆ, ஃபைவ் ஸ்டாரா? ஓகே. கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். எல்லாருமே நல்லா வேண்டிங்க. எந்த குறைகளும் இல்லாமல் என் தங்கச்சி நல்ல விதமாக பிரசவம் ஆகணுன்ட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனியோட அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். இனிக்குட்டியை இந்த வரான் பாருங்க. இனிக்குட்டி, என்ன குழந்தை பிறந்திருக்கு அம்மாவுக்கு? ம்? ஆ? உனக்கு என்ன குழந்தை வேணும்னு சொன்ன சொல்லுடா.
தம்பி வேணும்.
ஆ?
தம்பி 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 பாப்பா.
சொல்ல மாட்டியா? எல்லார்ட்டையும் சொல்லு.
சொல்லு சொல்லு, தங்கச்சி பிறந்ததுன்னு சொல்லு. தங்கச்சி.
தம்பியா தங்கச்சா சொல்லு.
தம்பி தம்பி
ஆ, ஆ?
தங்கச்சிக்கு தான் ஆசைப்பட்டோம், தம்பி பிறந்துட்டுன்னு சொல்லு.
என்ன குழந்தை பிறந்திருக்கு அம்மாவுக்கு?
தம்பி.
குட்டி பாப்பா நம்ம வீட்டில் என்ன குழந்தை வந்திருக்கு? மத்தியானம் 12 மணிக்கு வந்து ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுத்தாங்க. ரெண்டாவது குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் தான். குடும்ப கட்டுப்பாடெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து தங்கச்சி வந்து பெட்டு கொண்டு வந்துட்டோம். குட்டி பாப்பா வந்து எங்கள் தம்பி வந்து இங்கே இருக்கிறான், அவங்க அத்தை மடியில். முகத்தை காமிக்க மாட்டோம், 16க்கு தான் காமிப்போம்.
மடியில.
இந்த மாமியெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து திருத்துறைப்பூண்டி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பிரசவம் ஆனது. அதனால் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததையும் பயந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப பதட்டத்தோடயே இருந்தது. பயமாக தாங்கல, பின்னாடியே நின்று ஆச்சு என்னாச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே நின்று பயப்படாதாச்சு அப்படின்னு. ஏன்னா மன்னார்குடி ஜிஹெச்சில் தான் எனக்கும் ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன், ரெண்டாவது குழந்தைக்கும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து ஒன்றும் பயம் தெரியலை. அது அந்த துணிச்சலில் நானும் சொன்னேன். அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை நல்ல விதமாக எடுத்தாச்சு. குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கு, என் தங்கச்சியும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. இனி குட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். நான் குழந்தைய தூக்கிட்டு போகிறேன், என் பின்னாடியே வந்துட்டான் மூணாவது மாடிக்கு. நான் குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்புறம் இது குழந்தை வார்டுக்கு கொடுக்க சொல்லிடுவாங்க. அதனால் அங்கே மேலே கொண்டு போனால் பின்னாடியே பிள்ளை வந்துட்டான். திரும்பி பார்க்குறான், அம்மா அம்மான்னு ஓடியாடுறான். இந்த குழந்தையும் நல்லா இருக்குது, என் தங்கச்சியும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த மாமியெல்லாம் வந்திருக்கிறாங்க.
குழந்தை பிறந்துட்டு ஆம்பளை பிள்ளை.
இன்னைக்கும் எனக்கும் பெட்டு கட்டிக்கிட்டோம். நான் வந்து ஆம்பளை பிள்ளைன்னு தான் சொன்னேன். இனிக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி தான் என்ன சொல்லிட்டு இருந்தான். ஆனால் ஆண் குழந்தை தான் பிறந்திருக்குது. தங்கச்சி வந்து சரண்யான்னு தூங்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. என்னாச்சு? ஆண் குழந்தையா இருந்தானா பெண் குழந்தையா இருந்தானா?
அஞ்சலி, கோபிகா யாராச்சும் இருக்கீங்களா? நிரோஷா, சரண்யா, ராஜலட்சுமி.
சரண்யா. சொல்லுங்க, தம்பி பிறந்திருக்கா, தங்கச்சி பிறந்திருக்கா?
நைட்டு போடுறாங்க.
இல்லடா, தம்பி. தங்கச்சி தான் பிறந்திருக்காம நம்ப மாட்டேன் என்ன. தம்பிடா. இங்க பாருங்க, இனி இன்ன வரையும் நம்பவே மாட்டேங்கிறான். பாப்பா தான் பிறந்திருக்கு, தங்கச்சி தான் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். தம்பி.
பாப்பானே கூப்பிடுறான்.
அது தம்பி கிடையாது, தங்கச்சி. இனிக்குட்டிக்கு வந்து தம்பி பிறந்திருக்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பெட்டு கட்டிக்கிட்டோம், தம்பியா தங்கச்சியான்னு போன வாரத்தில். ஆனால் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தான். காலையிலேருந்து வந்து வெயிட் பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கு வந்து தம்பி பிறந்தான். ஃபஸ்ட்டு தங்கச்சி வந்து சிசேரியன் தான், இப்போ ரெண்டாவது வந்து சிசேரியன் தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஃபேமிலி பிளானிங்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் இனிக்குட்டி வந்து நம்பவே மாட்டேங்கிறான், தங்கச்சி பாப்பா தான் பிறந்திருக்கு அப்படின்ட்டு. உள்ளே தூக்கி வந்து நம்ப மாட்டேங்கிறான். இப்போ அண்ணா எல்லாருமே இருக்கிறாங்க, மாமியெல்லாம். இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நானும் வரேன் அம்மான்னு கிளம்பிட்டான். இப்போ நான் தூக்கிட்டு போகிறேன் வீட்டுக்கு. ஆத்தாவோட போறியா? இங்கே சின்ன மாமியோட போறியா, என்னோட போறியா? ஆச்சோட வரியா, மாமியோட போறியா, சின்ன மாமியோட? யாரோட போற? உங்களோட தான் வரேன். ஆச்சோட வரியா, என்னோட? மாமியோட போறியா, உங்க மாமியோட? இனிய பார்த்தீங்கன்னா மாமியை வந்து மாமின்னு தான் சொல்லுவான், ஆத்தான்னு சொல்ல மாட்டான். சின்ன மாமி இங்கே வாங்க. யாரு இவங்க? யாரு சொல்லு? இங்கே பாரு, இவங்க யாரு? ஆத்தாவும் மாமியா? யாரும் தெரியலையா?
அது தம்பி பிறந்துட்டானே, அதுவும் தெரியாது.
அவன் நம்பவே மாட்டாக்கா. அம்மா, அந்த தம்பினே நம்ப மாட்டான். இப்பயும் தங்கச்சி வைப்பாங்க. சரி, அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க. அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க. பாய். சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லு. எல்லாருக்கும் நான் சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லு. எல்லாருக்கும் ஃபைவ் ஸ்டார் வேணுமா, சாக்லேட் வேணுமான்னு கேளு. ஆ? சாக்லேட் தான் வாங்கி கொடுப்பியா? உங்களுக்கு எல்லாருக்கும் சாக்லேட்டு தான். ஏன்னா தங்கச்சி பிறந்தா கேக் வெட்டுறேன்னு சொன்னான் தம்பி. தம்பி பிறந்தா சாக்லேட்டுன்னு, ஆனால் எல்லாருக்கும் சாக்லேட்டு தான். அப்படிதானே? ஆச்சுக்கு உனக்கு வெட்டுவியா? என்ன வெட்டுவ? என்ன வெட்டுவ? என்ன வெட்டுவ? கேக்கா? கிங்ஸ் கேக் வெட்டுவான்ல, அந்த கடையே சொல்லணும். கிங்ஸ் கேக்கு. கேக்கில் கடையே ஸ்பெஷலிஸ்ட்.